ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோன்னா ஜிலேபி மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஜிலேபி மீன் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ஒரு முக்கால் கிலோ இருக்கும். இருபது சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, அஞ்சு வெள்ளைப்பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி, ரெண்டு தக்காளி, கருவேப்பிலை, புளி, மூணு டீஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி. இது ரெண்டாக தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இது ஃபஸ்ட்டு தேங்காய் பால். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். மண்சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். மண்சட்டி காயிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கலாம். மண்சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெள்ளைப்பூண்டு போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது மூணாத்தையும் நல்லா இலக்கி விட்டுக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா இலக்கிக்கலாம். இப்போ ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா இலக்கிக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா இலக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், இஞ்சி, வெள்ளைப்பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்கிற மாதிரி நல்லா இலக்கிக்கலாம். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இலக்கிக்கணும். இப்போ நல்லா வணங்கி வந்துடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி இது எல்லாம் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கணும்.
இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா வணக்கி விட்டுக்கலாம். உப்பு போட்டால் தான் தக்காளி சீக்கிரம் வணங்கி வரும். அதுக்கு தான் நான் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு நல்லா தக்காளி வணங்கிடுச்சு. இப்போது மல்லிப்பொடி மூணு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி எல்லாம் சேர்த்து வணக்கி விட்டுக்கலாம். பச்சை மணம் மாறுற வரைக்கும் நல்லா வணக்கிக்கணும். இப்போ நல்லா பச்சை மணம் மாறிடுச்சு. இப்போ புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். புளித்தண்ணி சேர்த்து எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா இலக்கி விட்டுக்கலாம். இப்போ குழம்பு கொதிக்க தொடங்குது. நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். மூடி போட்டு வச்சு மட்டும் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். ரெண்டாவது தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நல்லா இலக்கி விட்டுக்கணும். இல்லைன்னு தேங்காய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ மூடி போட்டு வச்சு போட்டு வேக வச்சுக்கலாம். குழம்பு கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மீன் போட்டுக்கலாம். மீன் போட்டு கொஞ்சம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா மீன் குழம்பு எல்லாம் கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். மீன் உடையாத மாதிரி இலக்கிக்கணும். இப்போ நல்லா இலக்கியாச்சு. இப்போ லைட்டாக கொதி வரும்போதே ஆஃப் ஆகிக்கலாம்.